ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. தொண்டரடி பொடி ஆழ்வார் அருளிச்செய்த திருமாலை. போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன். தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன். காதலால் நெஞ்சம் அன்பு கலந்திலேன் அது தன்னாலே. ஏதிலேன் அரங்கற்கெல்லே என் செய்வான் தோன்றினேனே. குரங்குகள் மலையை நோக்கக் குளித்துத் தாம் புரண்டிட்டோடி தரங்க நீரடைக்கல் உற்ற சலமிலா அணிலும் போலேன். மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனே நெஞ்சு தன்னால் அரங்கனார் காட்செய்யாதே அழியத்தேன் அயர்க்கின்றேனே. உம்பராலறியல்லாகா ஒளிவுளாராணை காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார் நம்பரம் ஆயதுண்டே. நாய்களோம் சிறுமை ஓரா எம்பிராட் ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவரில்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி. காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன். கார் ஒளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன். ஆருளர்களை கண்ணம்மா அரங்கமானகருளானே அரங்கமானகருளானே மனத்தில் ஓர் தூய்மை இல்லை, வாயில் ஓர் இன் சொல் இல்லை. சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாளா புனத்துழாய் மாலையானே பொன்னி சூழ் திருவரங்கா எனக்கு நீ கதியன் சொல்லாய் என்னை ஆளுடைய கோவே. தவத்துளார் தம்மில் அல்லேன் தனம் படைத்தாரில் அல்லேன் உவத்த நீர் போல எந்தன் உற்றவர் கொன்றும் அல்லேன். துவத்த செவ்வாயினார்கே துவக்கரத்துரிசன்னானேன். அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமாநகருளானே அரங்கமா நகருளானே. ஆத்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கந்தன்னுள் காத்திரள் அனைய மேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்றறிய மாட்டா மணிசரில் துரிசனாய மூர்கனேன் வந்து நின்றேன் மூர்கனேன் மூர்கனேனே. மெய்யெல்லாம் போகவிட்டு விரிகுழலாரில் பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போழ்கனேன் வந்து நின்றேன். ஐயனே அரங்கனே உன் அருள் என்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனேன் பொய்யனேனே. உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வொன்றில்லா கள்ளத்தே நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடன் இருந்தரிதியென்று வெள்கிப் போய் என்னுள்ளே நான் விளவரச் சிரித்திட்டேனே.
தாவி அன்றுலகம் எல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் சேவியேன் முன்னை அல்லால் சிக்கன செங்கண் மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆர்வுயிர் அணைய எந்தாய் பாவியேன் உன்னை அல்லால் பாவியேன் பாவியேனே. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.